மனிதர்கள் கால் பதிக்க முடியாத ஒரு மர்மமான தீவை பற்றி தான் இன்றைக்கான வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நவீன காலத்தில் நம்முடைய அறிவியல் தொழில்நுட்பம் நம்மளை எல்லா இடத்துக்கும் சுலபமாக ட்ராவல் பண்ண வச்சிருக்கு. உறைய வைக்கும் அண்டார்டிகா பனியில இருந்து உயிரை எடுக்கும் சகாரா பாலைவனம் வரை, அழுத்தம் நிறைந்த கடலோட ஆழத்தை கூட சென்று பார்க்கவும் விண்வெளி வரைக்கும் இந்த நவீன தொழில்நுட்பம் நம்மளை எல்லா இடத்துக்கும் அழைச்சிட்டு போகுது. இப்படி வளர்ந்த நவீன அறிவியல் தொழில்நுட்பத்தால் கூட இன்றைய வரைக்கும் சென்று பார்க்க முடியாத ஒரு ஒரு பெரும் சவாலாக இருக்கக்கூடிய ஒரு மர்ம தீவு தான் நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய north sentinel island. ஆமாம், இந்த ஒரு தீவில் ஒரு குறிப்பிட்ட பழங்குடி மக்கள் கிட்டத்தட்ட அறுபதாயிரம் ஆண்டுகளா வெளி உலகத்தோட தொடர்பு இல்லாம தனிமையில வாழ்ந்துட்டு வர்றாங்க. அப்படி வெளி உலகத்துல இருந்து யாராச்சும் இவங்களுடைய தீவுக்கு போய் அவங்கள தொடர்பு கொள்ள முயற்சித்தா அடுத்த நாளே தொடர்பு கொள்ள முயற்சித்த நபருடைய பிணம் கரையோரமா நடப்பட்டுள்ள மூங்கில் கிளைகள்ல தொங்கிட்டு இருக்கும். இருந்தாலும் அதிசயம் என்னன்னா, இவ்வளவு ஆபத்தான இந்த பழங்குடியினர் மக்கள் கடந்த ஆயிரம் வருஷத்துல ஒரே ஒரு நபரை மட்டும்தான் இந்த தீவுக்குள்ள அனுமதிச்சிருக்காங்க. அந்த மர்மமான ஒருத்தர் யாருன்னு நாம தெரிஞ்சுக்கணும்னா இந்த தீவோட உண்மையான பெயரை நாம தெரிஞ்சுக்கணும். இன்றைய நவீன தொழில்நுட்பம் வளர்ச்சி அடைந்த காலத்துல இந்த தீவை நார்த் சென்டினல் ஐலாண்ட்னு சொல்லப்பட்டாலும் கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி இந்த தீவு திண்மை தீவுன்னு தான் சொல்லி அழைக்கப்பட்டிருக்கு. திண்மை தீவு அப்படிங்கிற வார்த்தை திடமான, வலிமையான, நேர்மையான மக்கள் வாழும் இடத்தை குறிக்குது. இன்னும் சொல்லணும்னா இந்த தீவுக்கு இன்மை தீவுன்னு பெயர் வச்சதே ராஜேந்திர சோழன் தான் சொல்றாங்க. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த திண்மை தீவு ராஜேந்திர சோழருடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்துச்சு. அப்போ இந்த தீவுக்குள்ள அங்க வாழும் பழங்குடியின மக்கள் அனுமதிச்ச அனுமதிச்ச ஒரே மனிதர் ராஜேந்திர சோழர் மட்டும்தான். இது உண்மைனா வெளி உலகத்துல இருந்து மற்ற யாரையுமே ஏத்துக்காத அந்த பழங்குடியின மக்கள் எப்படி ஒரு tamil மன்னரான ராஜேந்திர சோழரை மட்டும் உள்ள வர அனுமதிச்சாங்க? இப்ப சொன்ன வரைக்கும் உங்களுக்கு கண்டிப்பா புல்லரிப்பு ஏற்பட்டிருக்கும்னு நான் நம்புறேன். இதுவே இவ்வளவு சுவாரஸ்யமா இருக்குன்னா நாம இன்னும் கதைக்குள்ள முழுசாவே போகவே இல்லை. அப்போ இதுக்கப்புறம் சொல்ல போற கதை ரொம்பவே ஆச்சரியத்தையும் வியப்பையும் நமக்கு ஏற்படுத்தும். சரி வாங்க முழு தொகுப்புக்குள்ள போகலாம். நாம commander யூடியூப் சேனலுடைய கமெண்ட்ஸ் உங்க கையில தான் இருக்கு. அதனால கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்ஸ் செக்ஷன்ல உங்களுடைய கமெண்ட்ஸை நீங்கள் எழுதுங்க. நவீன அறிவும் நவீன தொழில்நுட்பமும் பல அரசாங்க இராணுவ வீரர்களும் இராணுவத்திற்கென்றே பயன்படுத்தப்படும் பல ஏவுகணை பொருட்களும் இன்று அளவும் நெருங்க அஞ்சும் ஒரே தீவு தி sentinel island. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டத்தில் எம் வி ரசல் அப்படிங்கிற ஒரு சரக்கு கப்பல் ஒரு தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த sentinel island பக்கத்தில் கரை ஒதுங்குது. வழக்கம் போல யாரோ நம்மளை தாக்க வந்திருக்காங்கன்னு தப்பா புரிஞ்சுக்கிட்ட அங்கே வாழக்கூடிய பழங்குடியின மக்கள் வில் அம்புகளையும் கூர்மையான ஈட்டிகளையும் கண்ணா பின்னா என்று பயன்படுத்தி அந்த சரக்கு கப்பலை தாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அந்த சரக்கு கப்பல்ல இந்த பழங்குடியின மக்களை விட அதிகமான ஆட்கள் இருந்ததுனால தாக்குதலை நிறுத்திட்டு மறுபடியும் அந்த பழங்குடியின மக்கள் தீவுக்குள்ளேயே போயிடுறாங்க. இவங்க தாக்குதலை முடிச்சுட்டு போனதுக்கு பிறகு இந்த பழங்குடியின மக்கள் வீசி எறிஞ்ச அம்புகளும் ஈட்டிகளும் அந்த கப்பலுக்குள்ள விழுந்து கிடந்துச்சு. சில அம்புகள் எல்லாம் உலோக பாகங்களையே தொலைச்சி உள்ள போயிருந்துச்சு. அதை எடுத்து பார்த்த மாலுமிகளுக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். காரணம், அந்த அம்பு ஈட்டி முனைகள் எல்லாம் கற்களுக்கு பதிலா உலோகத்தால செய்யப்பட்டிருக்கு. அதுவும் எல்லா அம்பு முனைகளும் அச்சு அசலா ஒரே மாதிரி உருவாக்கப்பட்டிருக்கு. இது எப்படி சாத்தியமாகும்? கிட்டத்தட்ட அறுபதாயிரம் வருடங்களா இந்த பழங்குடியின மக்கள் வெளி உலகத்தோட தொடர்புல இல்லை. இதை உருவாக்குவதற்கான அறிவுத்திறனும் தொழில்நுட்பமும் எப்படி அந்த பழங்குடியின மக்களுக்கு கிடைச்சிருக்கும்? அந்த குட்டி தீவுல உலோகம் எங்க கிடைச்சிருக்கும்? அப்படி கிடைச்சிருந்தாலும் கிடைச்ச உலோகத்தை வேறு ஒரு வடிவத்துக்கு மாற்ற முக்கியமான ஒரு தேவை நெருப்பு. ஆனால் ஆராய்ச்சியாளர்கள் இந்த மக்கள் ஆயிரம் ஆயிரம் வருடங்களாக தனிமையில் வாழ்ந்துட்டு வர்றதுனால அந்த மக்களுக்கு நெருப்பு மூட்டை தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்றாங்க. ஒருவேளை அவங்களுக்கு நெருப்பு மூட்டை தெரியலனா இந்த உலோக பாகங்களை எப்படி அவங்களால அதை உருவாக்கியிருக்க முடியும்? இதற்கு விடை தெரியணும் அப்படின்னா இந்த தீவை இன்றைய நவீன காலத்துல சொல்லப்படுற sentinel ஐலாண்டா பார்க்காம ராஜேந்திர சோழன் காலத்துல சொல்லப்பட்ட திண்மை தீவா நாம பார்க்கணும். உண்மையிலேயே ராஜேந்திர சோழன் அந்த தீவுக்கு போனாரான்னு சொல்லிட்டு எந்த ஒரு குறிப்புகளும் இல்லை. ஆனா கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சோழர்களுக்கும் இந்த திண்மை தீவுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருந்திருக்கு. இதை உறுதிப்படுத்துற விதமா தஞ்சை பெரிய கோவில்ல இவங்களை போலவே நிர்வாணமா உள்ள ஒரு குறிப்பிட்ட பழங்குடியின மக்கள் கல்வெட்டுகள்ல பொறிக்கப்பட்டு இருக்காங்க. இவங்க ஏன் திண்மை தீவு பழங்குடியின மக்களா இருக்கக்கூடாது? எல்லாத்தையும் தாண்டி இந்த திண்மை தீவோட பெயர் காரணம் திடமான வலிமையான நேர்மையான மக்கள். இது எல்லாத்தையும் நாம ஒன்னா போட்டு யோசிச்சு பார்க்கையில ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி ராஜேந்திர சோழனுடைய ஆட்சிக்கு கீழே இருந்த இந்த திண்மை தீவு ஏதோ ஒரு வகையில சோழர்களுடைய சோழர்கள் ராஜ்யத்துக்கு பக்க பலமாகவும் அவங்களுடைய ஒரு தொடர்புலையும் இருந்திருக்க நிறையவே வாய்ப்புகள் இருக்கு. அந்த வாய்ப்புகள்ல இந்த பழங்குடியின மக்கள் சோழர்கள் கிட்ட இருந்து ஆயுதங்களை எப்படி உருவாக்குறது அப்படிங்கிறத கற்று தேர்ந்திருக்கவும் வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அப்போ ராஜேந்திர சோழர் இந்த தீவுக்குள்ள போன முதல் ஆள் இல்லையா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா உறுதியா அவர் அங்க போனாரா இல்லையான்னு நம்மளால சொல்லிட முடியாது. இந்த தீவு ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி இவருடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்திருக்கு. ஒருவேளை அவர் அங்க போயிருந்திருக்கலாம். ஆனா அதுக்கு எந்த ஒரு நிரூபணமான ஆதாரங்களும் இல்லை. ஆனா இன்னொருத்தர் முக்கியமான ஒரு நபர் இந்த ஒரு தீவுக்குள்ள போய் ஆபத்தான அந்த மனிதர்கள்கிட்ட அன்பா பழகுனதுக்கான ஆதாரங்கள் இருக்கு. அவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த தீவோட தற்கால வரலாறை கொஞ்சம் நாம புரட்டி பார்ப்போம். அதனால திரும்பவும் இந்த திண்மை தீவை நாம sentinel ஐலண்டாவே தொடர்ந்து பேசுவோம். முதல்ல இந்த தீவு அறுபது ஸ்கொயர் கிலோமீட்டர் பரப்பளவே உள்ள ஒரு குட்டி தீவு. இந்த தீவுக்குள்ள எந்த மாதிரியான கலாச்சாரத்தையும் வாழ்வியல் முறையையும் இந்த பழங்குடியின மக்கள் பின்பற்றிட்டு வர்றாங்கன்னு இது நாள் வரைக்கும் நம்மளால கண்டுபிடிக்க முடியல. அப்படி முடியாமல் போனா கூட சேட்டலைட் இமேஜை வச்சு அவங்க வாழும் இடத்தையும் மற்ற விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம்னு முயற்சி செஞ்சா அதுவும் தோல்வியில தான் முடியுது. அதற்கு காரணம் இந்த மொத்த தீவும் அடர்த்தியான காடுகளால சூழப்பட்டிருக்கு. இவ்வளவு அடர்த்தியான காடுகளுக்குள்ள மக்களுடைய வாழ்க்கை முறையையும் வெளிக்கொண்டு வர இயலாத ஒரு விஷயமா மறைஞ்சு போகுது. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது காலகட்டத்துல தான் இப்படி ஒரு பழங்குடியின மக்கள் கிட்டத்தட்ட அறுபதாயிரம் வருடங்களா இந்த தீவுல நிரந்தரமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்கிற விஷயம் வெளி உலகத்துக்கு தெரிய வருது. இதுக்கு அப்புறம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதுகள்ல பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல மிட்டல் போர்ட்மேன் அப்படிங்கிற பிரிட்டிஷ் ஆபீசர் அந்த தீவுகள்ல உள்ள பழங்குடியின மக்களுக்கே தெரியாம அவங்கள இருந்து ஆறு பேரை கடத்திட்டு வந்துடுறாரு. இவருடைய நோக்கம் அந்த ஆறு பேரையும் நல்லா கவனிச்சு இவங்களுக்கு பரிசு பொருட்களையும் கொடுத்து திரும்பவும் இவங்க ஆறு பேரையும் அந்த தீவுல மறுபடியும் கொண்டுட்டு போய் விட்டா திரும்பி நாம அந்த தீவுக்கு போகும்போது அந்த மக்கள் நம்மளை ஏத்துப்பாங்கன்னு அந்த பிரிட்டிஷ் அதிகாரி நினைச்சிருக்காரு. ஆனா அந்த இடத்துலதான் ஒரு மிகப்பெரிய புதிர் ஒளிஞ்சிருந்திருக்கு. கடத்திட்டு வந்த அந்த ஆறு பேர்ல ரெண்டு பேர் காரணமே தெரியாம அவங்களுடைய உடல்நிலை மோசமாகி இறந்து போறாங்க. அப்போதான் அந்த அதிகாரிக்கு புரியுது, இந்த மக்கள் பல்லாயிரம் ஆண்டுகளா அந்த sentinel தீவோட சூழ்நிலையிலேயே வாழ்ந்து பழகிட்டாங்க. வெளி உலக மக்களுடைய சீதோஷ்ண நிலையும் வெளி உலகத்துல இருக்கிற கிருமி நிறைந்த காற்றையும் நம்ம உடல் ஏத்துக்கிற மாதிரி அந்த பழங்குடியின மக்களுடைய உடல் ஏத்துக்க மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாம கூட வந்த மற்ற நாலு பேரும் கொஞ்சம் கொஞ்சமா பாதிப்புக்கு உள்ளாகிறத பார்த்த அந்த பிரிட்டிஷ் ஆபீசர் மறுபடியும் அந்த நாலு பேரையும் அந்த தீவுலேயே கொண்டு போய் விட்டுறாரு. இதுக்கப்புறம் இந்த மர்ம தீவு மக்கள் பார்வைக்கு கொண்டு வரப்படாம அப்படியே அமைதியா இருக்கு. இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பிறகு இந்திய அரசாங்கம் இந்திய ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டை இந்த தீவுல வாழ்ந்து வரக்கூடிய பழங்குடிய மக்களை அவங்களுடைய வாழ்க்கை முறையை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அனுப்பி வைக்கிறாங்க. அப்படி போறவங்களுக்கு அந்த தீவு மக்கள்கிட்ட இருந்து அங்க வாழக்கூடிய அந்த பழங்குடியின மக்கள் அம்புகளால இவங்களை நல்லாவே விமர்சையா வரவேற்கிறாங்க. ஆனா எந்தவித உயிர் சேதமும் இல்லாம அந்த ஆராய்ச்சி செய்ய போன விஞ்ஞானிகள் தப்பிக்கிறாங்க. இப்போதான் இந்த உண்மை கதைக்குள்ள அந்த முக்கியமான ஒரு ஆளோட வருகை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல மறுபடியும் இந்திய ஆர்கியாலஜி டீம் sentinel மக்களை போய் நேரடியா சந்திக்கிறாங்க. இந்த முறை அவங்களோட அவங்களுடைய அம்புகள் தாக்காத தூரத்துல இருந்து தேங்காய்களை கடல் தண்ணியில மிதக்க விடுறாங்க. இது கரையை போய் சேர அந்த பழங்குடியின மக்கள் அந்த தேங்காய்களை எடுத்துக்கிறாங்க. இப்படியா கொஞ்சம் கொஞ்சமா இந்த தேங்காய்களை மிதக்க விட அந்த பழங்குடியின மக்களும் அந்த ஆர்கியாலஜி டீம் கப்பல் கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா நெருங்கி வராங்க. அப்போ திடீர்னு அந்த போட்ல இருந்த ஒரு பெண்ணோட குரல், டைரி எசிரா நரியாலி ஜபா ஜபா அப்படின்னு வருது. இதை கேட்ட மொத்த பழங்குடியின மக்களும் இந்த குரல் எங்கிருந்து வந்துச்சுன்னு அவங்க எல்லாரும் அந்த போட்டையே உத்து பார்க்கறாங்க. காரணம், அந்த பெண்மணி பேசினது அந்த பழங்குடியின மக்களுடைய பாஷை. அந்த வார்த்தைகளுக்கான அர்த்தம், தாயே இன்னும் நெருங்கி வந்து தேங்காய்களை எடுத்துக்கொள்ளுங்கள். இதை பேசினது ஆர்கியாலஜி டீம்ல இருந்த ஒரு பெண்மணி மதுபாதா சதுர்பாட்டியா. அதனால ரொம்பவே சந்தோஷப்பட்ட அந்த பழங்குடியின மக்கள் அதனால மறுபடியும் இந்த மதுபாலா அந்த தீவுக்கு மறுபடியும் வந்தப்போ அவங்கள மற்றும் வரவேற்று இந்த பழங்குடியின மக்கள் தீவுக்குள்ள கூட்டிட்டு போறாங்க. இவங்க தான் மனித வரலாற்றிலேயே ஆதாரபூர்வமா இந்த தீவுக்குள்ள போய் உயிரோட வெளிவந்த ஒரு பெண்மணி. அறுபதாயிரம் வருடங்களா தனித்து வாழ்ந்து வந்த sentinel மக்களோட இவங்க பழகியிருக்காங்க. அவங்களுடைய குழந்தைகளையும் இவங்க தூக்கியிருக்காங்க. இதுதான் கடைசியா அந்த ஆர்கியாலஜி டீம் இந்த தீவை ஆராய்ச்சி பண்ணது. அதுக்கு அப்புறம் அரசு அதிகாரிகளே அந்த தீவுக்குள்ள போக தடை விதிக்கப்பட்டது. இதுக்கப்புறம் இந்திய வரலாற்றுல மறக்க முடியாத ஒரு நிகழ்வு, ரெண்டாயிரத்தி நாலுல இந்திய பெருங்கடல்ல ஏற்பட்ட மிக பிரம்மாண்டமான நில அதிர்வு. இதன் காரணமா ஒரு மிகப்பெரிய சுனாமியே இந்திய தெற்கு பகுதிகள் சந்திச்சுது. அதுல இந்த north sentinel ஐலாண்டும் அடங்கும். சுனாமியை அடிச்சு முடிச்ச பிறகு, சுனாமி வந்துட்டு போன பிறகு இந்த மக்களுடைய பாதுகாப்புக்காக ஒரு ஹெலிகாப்டரை இந்திய அரசாங்கம் அந்த தீவுக்கு அனுப்புகிறாங்க. ஆனால் வானத்தில் ஏதோ ஒரு பறவை நம்மளை தாக்க வந்ததா நினச்ச அந்த தீவு பழங்குடியின மக்கள் அம்புகளையும் ஈட்டிகளையும் கொண்டு இவங்களை காப்பாற்ற வந்த அந்த ஹெலிகாப்டரையும் தாக்கி இருக்காங்க. ஆராய்ச்சியாளர்கள் நிறைய பேர் இந்த பழங்குடியின மக்கள் சுனாமி வரப்போறத முன்கூட்டியே கணிச்சு இந்த பேராபத்துல இருந்து தப்பிச்சு இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு இவங்க இயற்கையை புரிஞ்சு இயற்கையோட ஒன்றி வாழும் ஆற்றல் கொண்டவங்களா இருக்காங்க. இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறுல அந்த ஒரு sentinel ஐலாண்டில் கிடைக்கக்கூடிய அரிய வகை நண்டுகளை பிடிப்பதற்காக அனுமதி இல்லாம சென்ற மீனவர் கப்பலோட சேர்ந்து காணாம போறாரு. அவரை தேட முயற்சித்த அரசாங்கத்தால ஒரு தடயத்தை கூட கண்டுபிடிக்க முடியல. இதுக்கப்புறம் காலங்கள் அப்படியே நகருது. கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷங்கள் கழிச்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்த ஒரு கொடூரமான சம்பவத்தை இப்ப பார்ப்போம். ஜான் ஆலன் அப்படிங்கிற ஒரு அமெரிக்கர் அந்த sentinel தீவுக்கு வரமாட்டேன்னு சொன்ன மீனவர்களுக்கு அதிகமான பணம் கொடுத்து sentinel ஐலாண்டுக்கு போறாரு. தீவுக்கு எழுநூத்தி ஐம்பது மீட்டர் தொலைவிலேயே கப்பலை நிறுத்திட்டு மீனவர்கள் ஒரு சின்ன படகை அந்த ஜான் ஆலனுக்கு கொடுத்து அனுப்புறாங்க. ஜான் ஆலன் அந்த sentinel island தீவை கொஞ்சம் கொஞ்சமா நெருங்குறத அந்த மீனவர்கள் தூரத்துல நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஜான் ஆலன் sentinel தீவுக்கு கால் பதிச்ச அடுத்த கணம் காட்டுக்குள்ள இலைகளுக்கு நடுவுல இருந்து கயிறு கட்டப்பட்ட கொக்கி மாதிரியான ஒரு அம்பு இமைக்கும் நொடியில ஜான் ஆலனுடைய கழுத்துல போய் சொருகுது. இதுக்கு அப்புறம் இலைகளுக்கு நடுவுல இருந்து அம்போட கட்டப்பட்டு இருந்த கயிறு பொறுமையா இழுக்கப்படுது. ஜான் ஆலனுடைய உடலும் அந்த அடர்ந்த காட்டுக்குள்ள மறைஞ்சு போகுது. இதை தூரத்துல இருந்து கடல்ல நின்று பார்த்துக்கிட்டு இருந்த இந்த மீனவர்கள் பதறி போய் அந்தமான் கரைக்கு வேகமா போய் ஜான் ஆலன் கூட வந்திருந்த ஃப்ரெண்டு கிட்ட sentinel ஐலாண்ட்ல ஜான் ஆலனுக்கு நடந்த விஷயங்கள் எல்லாம் சொல்றாங்க. இதுக்கப்புறம் இந்த விஷயம் அமெரிக்க தூதரகத்துக்கு தெரிஞ்சு அவங்க இந்திய அரசாங்கத்தை ப்ரெஷர் கொடுக்குறாங்க, அழுத்தம் கொடுக்குறாங்க. ஆனா இந்திய அரசாங்கம் அதை ஒரு விஷயமாவே கண்டுக்கல. அதுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் அவங்க எடுக்கல. அதுக்கு காரணம் ஏற்கனவே அந்த இடத்துல இந்திய அரசு விதிக்கப்பட்ட தடை தான். அதுல வெளிநாட்டு பார்வையாளர்களுக்கு மட்டும் விதிவிலக்கா என்ன? உள்ளூர் மக்களுக்கே அங்க செல்ல தடை விதிக்கப்பட்டிருந்த நிலையில் வெளிநாட்டை சேர்ந்த அவர் அங்க போய் தடம் பதிக்கணும்னு நினைச்சது அவருடைய தப்பு. அதற்கு பிறகு தடையை மீறி சென்ற அந்த மீனவர்களை மட்டும் அரசாங்கம் கைது பண்றாங்க. இதுல முழுக்க முழுக்க தவறு ஜான் ஆலன் மேலதான். இதுக்கு முக்கிய காரணம் அட்வென்ச்சர்ஸை மட்டும் முழுக்க முழுக்க விரும்புகிற அவர் கிறிஸ்டியானிட்டியை அந்த மக்கள்கிட்ட புகுத்த அவங்களுக்கு அறிமுகப்படுத்த நினைச்சிருக்காரு. அந்த காரணத்துக்காக தான் அந்த தீவுக்கே இவர் போக நினைச்சிருக்காரு. அதனால அவர் வாழ்க்கையையும் அவர் அங்கே இழந்திருக்காரு. இந்த பழங்குடியின மக்களையும் நாம குறை சொல்ல முடியவே முடியாது. காரணம், கடந்த அறுபதாயிரம் ஆண்டுகளாக ஒரே மாதிரியான இடங்கள், ஒரே மாதிரியான மக்கள், ஒரே மாதிரியான வாழ்வியல் முறை, ஒரே மாதிரியான உணவுகள், ஒரே மாதிரியான பழக்க வழக்கங்கள், அப்படி பார்த்துக்கிட்டு வர்ற இந்த மக்களால் வெளி உலகத்திலிருந்து வர்ற ஒரு சின்ன விஷயத்தை கூட ஏற்றுக்க முடியறது இல்லை. இப்படி அந்த தீவுக்கு போகிறவங்கள இவங்க தாக்குறது எல்லாமே அவங்களுடைய பாதுகாப்பு கருதி தான் இருக்கு. என்ன கேட்டிங்கன்னா இந்த பழங்குடியின மக்களை நாம் தொடர்பு கொள்ள அவங்கள பற்றி தெரிஞ்சுக்க நினைக்கிறதே தேவையில்லாத ஒரு ஆணி. இன்றைக்கும் இந்த உலகத்தில் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி மனிதர்கள் எப்படி வாழ்ந்தாங்களோ அதே மாதிரி இந்த மக்களும் இயற்கையோட ஒன்றிணைந்து இப்போவும் இந்த நான் பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தையும் அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களை கூட்டிட்டு வந்து ஜிடிஏ ஆட வைக்கிறதோ, இல்லை அன்சார்டட் ஃபோர் ஆட வைக்கிறதோ, இல்லை டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டார் பார்க்க வைக்கிறதோ, இல்லை இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போட வைக்கிறதோ, அந்த மாதிரி நினச்சி போகிறவங்க அவங்க மூச்சை நிறுத்துறாங்க. அப்படி நினைக்கிறதும் மிகப்பெரிய தப்பாகவும் பார்க்கப்படுது. அதனால் அவங்கள அவங்களுடைய அவங்களுடைய வாழ்க்கையை நிம்மதியாக வாழ விடுறது தான் சரியாக இருக்கும். இவங்க இந்த உலகத்தோட பொக்கிஷம் மட்டும் கிடையாது, நம்ம இந்தியா, நம்ம தமிழ்நாட்டுடைய ராஜராஜ சோழனுடைய ரகசியங்கள் பல தெரிஞ்ச பழங்குடியின மக்கள் இவங்க மட்டும்தான். பொக்கிஷங்கள் அதனுடைய இடத்துல அது எப்பவுமே இருந்தாதான் அதுக்கு அழகு. பூ செடியில இருந்தாதான் அழகு, மீன் கடல்ல இருந்தாதான் அழகு, பறவை வானத்துல இருந்தாதான் அழகு, சிங்கம் காட்டுல இருந்தாதான் அழகு, மனிதன் மனிதாபிமானத்தோட இருந்தாதான் அழகு. அதே மாதிரி இந்த பழங்குடியின மக்கள் அந்த sentinel ஐலாண்ட்லேயே இருக்கிறது தான் அவங்களுக்கும் நல்லது, மற்றவங்களுக்கும் நல்லது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மக்களுக்கு ப்ரீகேஜிலேருந்து டுவெல்த் வரைக்கும் படிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க காலேஜ் மூணு வருஷம் படித்து டிகிரி முடிச்சுட்டு அவங்க வாழ்க்கை நாசமாக போகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்களுடைய விருப்பத்தை நீங்கள் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இல்லை அவங்க ஏற்கனவே கற்றறிந்த கல்வியோட அவங்க மேம்பட்ட வாழ்க்கையை அந்த தீவில் வாழ்கிறது சரியாக இருக்குமா? அவங்களுடைய வாழ்க்கையை அப்படியே வாழ விடுறது சரியாக இருக்குமா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அந்த தீவில் எந்த விதமான கட்டிடங்களும் கிடையாது, மருத்துவமும் கிடையாது. அவங்களுக்கு ஏதாவது உடல்நிலையோ இல்லை பூச்சிக்கடியோ ஏற்பட்டால் அதுக்கான மருந்து அவங்களே தான் தயாரித்து அதை வந்து அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. இன்றைய நவீன காலத்தில் நாம் பல கல்வி அறிவை கற்றறிந்தும் பல சர்டிஃபிகேட்டை வீட்டில் ரூமில் பத்திரமா பாதுகாத்து வந்தும் நம்மளால் ஒரு சின்ன உடல் உபாதையை கூட தாங்க முடியாமல் மருத்துவமனைக்கு போய் பல ஆயிரங்கள் செலவு பண்ணிட்டு வர இந்த காலகட்டத்தில் கூட அவங்க இப்பையும் இப்போ நான் பேசிகிட்டு இருக்கக்கூடிய இந்த நொடியிலையும் ஆரோக்கியமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கிறத நாம் கவனிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக உங்களுக்கு ஆச்சரியமூட்டும் வகையில் அமைஞ்சிருக்கும் நான் நம்புறேன். நாளைக்கு நம்ம இதே மாதிரி வேறு ஒரு சுவாரஸ்யமான வீடியோட உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.